உன்னுடைய என்னுடைய மாம்சத்தில் மறைந்திருக்கிற பெருமை, சுயநலம் போன்ற ஆசை இச்சைகளை நமக்கே தெரியாம, இப்போ நாம் எல்லாரும் தாழ்மையாக இருக்கிறோம்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இயேசுவை போலையா தாழ்மையாக இருக்கிறீங்க? நான் இருக்கிறேன்னா நீங்கள் இருக்கிறீங்களா? இல்லை இல்லை. இப்போ நம்மளை அறியாமலே நாம் தாழ்மையாக இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு பெருமையாக இருக்கிறோம். அதான் ஒளிந்து கொண்டிருக்கிற கானானியர்கள். அந்த ஒளிந்து கொண்டிருக்கிற எனக்கே தெரியாமல் என் எதிராளிகள், என்னுடைய ஆசை இச்சைகள், பெருமை, சுயநலம்ங்கிற ஆசை இச்சைகள் ஒளிந்திருக்கு. அதை கூட நான் கர்த்தர் சொல்றார், குளவிகளை அனுப்பி அவர்களை ஒளிந்து போக மட்டும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே குளவிகளை அனுப்புவார், அழிந்து போக மட்டும். இது எவ்வளவு பெரிய சுவிசேஷம்! நான் ஒரு முறை பிறந்த பொழுது வீழ்ச்சியுற்ற மனுஷன், ஆதாமின் சாயலை அப்படியே உறிஞ்சுக்கிட்டு வந்தவன் நான். பழைய மனுஷனை அப்படியே நான் சுதந்திரித்து கொண்டு வந்த மனுஷன் நான். என்னிடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிற பெருமை சுயநலமெல்லாம் எனக்கே தெரியாது. ஆனால் கர்த்தர் சொல்றார், இங்கே இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொன்னது போல, உனக்கே தெரியாம இருக்கிற உன்னுடைய மறைந்திருக்கிற பெருமை சுயநலங்களை நான் அழித்து உன்னை பரிசுத்தமாக்குவேன்கிறார். அல்லேலூயா. ஒளிஞ்சிருக்கிற எதிராளிகளை கூட, எனக்கே தெரியாத பெருமை சுயநலங்களை கூட பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் எனக்கு அதை காண்பித்து, எவ்வளவு பெருமையா இருக்க பார், எவ்வளவு சுயநலமா இருக்கிற பாருன்னு காண்பிச்சா நான் ஈல்டு பண்ணணும், நான் என்னை அர்ப்பணிக்கணும். ஆமாண்டவரே, நேர்மையாய் நான் என்னுடைய அக்கிரமத்தை ஒத்துக்கொண்டு என்னை அர்ப்பணித்தால் நான் அவர்களை நிர்மூலமாக்குவேன். அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார். ப்ராக்ரஸிவ் சால்வேஷன். ஒளிந்து கொண்டிருக்கிற பெருமை சுயநலங்களை கண்டு நான் அங்கீகரித்து ஆவியானவருக்கு என்னை ஒப்பு கொடுத்தால் அவர் வல்லமையினால் அவர் ஜெயிப்பார், நீ விரட்டி அடிப்பாய். ரெண்டும் தான் எழுதியிருக்கு. அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம், நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். என்ன வழங்குது? எவ்வளவு ப்ராக்டிக்கலாக, எவ்வளவு தத்ரூபமாய் ப்ராக்டிக்கலாக சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க. கானானியர்களை நீ ஒட்டு மொத்தமாக நீ அழிக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக நான் விரட்டுவேன், நீயும் விரட்டுவ. ஒட்டு மொத்தமாக நீ அழிச்சிட்டேன்னு சொன்னால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். மனுஷர்கள் இல்லாத போது மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னால் நீ எதிராளியாகிய கானானியர்களை அழிச்சிட்டு கடைசியில் காட்டு மிருகங்களுக்கு பலியாயிருவியே. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பெருமை, சுயநலம் இவைகளெல்லாம் கொடூரமான காட்டு மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி. நாம் உணர்வில்லாதவர்களாக இருக்கிறோம். நாம் நம்முடைய பெருமையை அப்படி பார்க்காமல் இருக்கிறோம். ஏன் நமக்கு வெற்றி வாழ்க்கை சாத்தியம் இல்லாமல் இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஜெயித்த உடனே மற்றவர்களை அற்பமாக எண்ணுவீங்க. அந்த பெருமை காட்டு மிருகங்கள் போல உங்களை அழிச்சிரும். அதனால தேவன் சர்வ ஞானத்தின்படி அவர் நம்மை வளர்க்க விரும்புகிறார். பவுல் பேசும்பொழுது சபைக்கு மூப்பர்களை நியமிக்கும் போது அவன் நூதன சீசனாக இருக்கக்கூடாதுன்னு எழுதியிருக்கு. நியூ கான்வெர்ட் அப்படின்னு எழுதியிருக்கு. ஏன்னா அவன் நேற்று ரட்சிக்கப்பட்டான், இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்தான், நாளைக்கு அவனை மூப்பனா நியமிச்சேன்னா அவன் பெருமையில் அழிஞ்சு போயிடுவான்.
உங்களை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணாதபடிக்கு புத்தி சொல்லுகிறேங்கிறார். நம்முடைய பிரச்சனை என்னன்னா, நான் தாழ்மையாக இருக்கலாம், தேவன் என்னை பயன்படுத்தி இருக்கலாம், எனக்கு கிருபை கொடுத்திருக்கலாம். ஆனால் என்னை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி என்னை எண்ணும் பொழுது அங்கதான் அபாயம். எவ்வளவு ஆவியானவர் உண்மையுள்ளவர்னு பாருங்க. PRABAHAR, உன்னை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணிராத. இவங்களுடைய பிரச்சனை என்னன்னு பார்த்து இவர்களை விசாரித்து இவர்களை உற்சாகப்படுத்தி நீ இந்த ஞாயிற்றுக்கிழமை இவர்களோடு ஐக்கியப்பட்டதற்கு பிரயோஜனமாக இருக்கணும்னா தாழ்மையாக இரு. ஆவியானவர் ஆராதனை வேளையிலேயே ஒவ்வொருத்தராக அவங்க துதிக்கும் பொழுதே எனக்கு உணர்வை கொடுத்துட்டார். நம்மை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணுகிற பெருமை, சுயநலம், நான் ரொம்ப முக்கியமானவன். அவங்க பாமரர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் இயேசுவின் சீஷர்கள். அவர்களை நீ ஆசீர்வதிக்கணும்னா நீ உன்னை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணாமல் தாழ்மையாயிரு. அந்த உணர்வு வந்த உடனே, ஆமாண்டவரே, இவர்களை நான் உற்சாகப்படுத்தணும்னா இவங்க அளவுக்கு நான் இறங்கணும், இவர்களை நான் ஆசீர்வதிக்கணும், நான் சீனியர், நான் அனுபவசாலி, இவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவர்களை நான் இவருடைய அக்கிரமங்களை சொல்லி கடிந்து கொள்வேன்னு சொல்லியிருந்தேன்னா நானும் தேவசித்தம் செய்திருக்க மாட்டேன், அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். நம்முடைய பிரச்சனையே நாம் நம்மை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி என்றதுதான். பாவ மன்னிப்பு வாசல், வெற்றி வாழ்க்கை அன்றாட நம்முடைய அனுபவம், பரிசுத்தமாகுதல் புதிதும் ஜீவனுமான மார்க்கம், முடிவுதான் நித்திய ஜீவன். இதில் நாம் ஜாக்கிரதையாக இல்லைன்னு சொன்னால் நாம் வழி தப்பி போயிடுவோம்.
நம்மை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி நாம் எண்ணணும்னு சொன்னால் தேவன் நம்மை பயன்படுத்த முடியாது. நீங்கள் ஒரு தகப்பனாக இருந்து குடும்பத்தை நடத்த முடியாது. ஒரு தாயாக இருந்து பிள்ளைகளை நீதியில் நடத்த முடியாது. ஒரு மூப்பராக இருந்து சபையை நடத்த முடியாது. விழித்துக் கொள்வோம்.